பெருமான் நம்பி பல்லவராயன் அப்படின்னு ஒரு சம்புவராயர் வருவார். இவர் வந்து ஒரு மிகப்பெரிய தளபதி. சோழ நாட்டில் வந்து இந்த கலகம்லாம் வராமல் தடுத்து நிறுத்திட்டு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் தங்கக்குள்ளே வாரிசு உரிமை பொருளை ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு என்ன பண்ணுவான், சிங்களர்களை இங்கே விட்டுடுவான். அப்போ வந்து சிங்களர்களோட படை வந்து ரொம்ப வலிமையான படை, தமிழகத்தையே அச்சுறுத்துகிற படை. அவங்க வந்து பாண்டியனை கைக்குள்ளே போட்டுட்டு கிட்டத்தட்ட அவங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துடுவாங்க. அடுத்து சோழ நாட்டையும் படையெடுத்து வந்தால் தமிழகமே அவங்களோட கையிலங்கிற நிலவரத்தில் மக்களே பாதி என்ன பண்ணுவாங்க, அங்கேருந்து அஞ்சு மற்ற ஊர்களுக்கு குடியேறிட்டு வரக்கூடிய ஒரு பயம். அப்போ கடைசியாக ஒரு பாண்டிய மன்னன் வந்து இவங்கள்ட்ட முறையிடும்போது அப்போ வந்து படையெடுத்து போய் அந்த படையெடுத்து போகிறாங்கன்னா இந்த தொண்டி, பாசிப்பட்டினம் இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சிங்கள படைகள் சோழ படைகளை அடித்து விரட்டிடுது. அந்த அளவுக்கு ஒரு வலிமையான படை.
<laughs> வலிமையா, ஆமா.
அப்பவும் பார்த்து தீரமாக நின்று போரிட்டு அந்த ரெண்டு தளபதிகள் சவால் விட்டுட்டு வருவாங்கல்ல, அந்த ரெண்டு ப தளபதிகள் இலங்கை தளபதிகள் தண்டநாயக்கன் வராங்கல்ல, அவங்க ரெண்டு பேரோட தலையை வெட்டி அதை கொண்டாந்து மதுரை பாண்டிய மன்னன் அரண்மனையில் தோரணமாக கட்டி தொங்க விட்டவர் இந்த பெருமான் நம்பி பல்லவராயன்.